தென்காசி தொகுதியில் யாரும் எதிர்பாராத மாற்றம், கடைசி நேரத்தில் உண்டான திடீர் திருப்பம். அரசியல் நிகழ்வுகளை வரலாற்றில் கண்ட தொகுதியாக தென்காசி தொகுதி உள்ளது. இந்த தொகுதி பாஜக வேட்பாளராக களம் இறங்கியிருக்கும் johnpandiyan தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர். அதிமுக சார்பில் போட்டியிடும் கிருஷ்ணசாமியும் ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர் என்ற நிலையில் பரபரப்புக்கு பஞ்சமில்லாத தொகுதியாக மாறியிருக்கிறது. இதேபோன்று திமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளராக சங்கரன்கோவிலைச் சேர்ந்த ராணி ஸ்ரீகுமார் முதன்முறையாக களம் இறங்குகிறார். இவரும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர்தான். இந்த நிலையில் தென்காசி தொகுதி மக்களின், குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் யாருக்கு வாக்களிப்பது என்ற நிலை இருந்து வந்தது. ஆனால் மக்களின் மனநிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் ஏற்பட்டு அவர்களின் மனதில் பாஜக வேட்பாளர் ஜான் பாண்டியனுக்குத்தான் வாக்கு என்ற நிலைக்கு வந்துள்ளனர். இதற்கு மிகப்பெரிய காரணம் ஒன்றை முன்வைக்கின்றனர் அந்த தொகுதியின் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த மக்கள். அதிமுக சார்பில் போட்டியிடும் கிருஷ்ணசாமி கிட்டத்தட்ட ஆறு முறை தோல்வியை சந்தித்தவர். திமுக வேட்பாளரின் கணவர் ஒரு அரசு ஒப்பந்ததாரர். இவர் ஏற்கனவே இடஒதுக்கீட்டுக்கு எதிராக பதிவிட்ட செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாக சென்று கொண்டிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இருபது ஆண்டுகளுக்கு மேலாக பட்டியல் வெளியேற்றம் உள்ளிட்ட கோரிக்கைகளுக்காக போராடி வரும் இந்த சமூகத்தினரின் கோரிக்கைகள் அனைத்தும் யாரால் நிறைவேற்றி தர முடியும் என்றால் அது மத்திய அரசிடமே இருக்கிறது. இனி வரும் ஐந்து ஆண்டுகளும் பிரதமராக மோடியே வருவார் என்ற நிலை நூறுக்கு இருநூறு சதவீதம் மாறியிருக்கும் நிலையில் மாநிலத்தில் நேரடி தொடர்பு இருக்கக்கூடியவருக்கு நம்முடைய வாக்குகள் சென்றால்தான் நம் சமூகத்தின் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறும் என்பது புரிந்து கொண்டனர் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள். அப்படியானால் பாஜக வேட்பாளர் ஜான் பாண்டியனுக்கு வாக்கு செலுத்தும் பட்சத்தில் நிச்சயம் மாற்றம் ஏற்படும், வழிபிறக்கும் என இந்த சமூகத்தைச் சேர்ந்த கூட்டமைப்பு ஒன்று கூடி பேசி ஒரு தீர்மானத்திற்கு வந்திருப்பதாக அந்த தொகுதி வட்டாரத்தில் தகவல் கசிந்திருக்கிறது. திமுகவுக்கு வாக்கு செலுத்தினால் பெயர் மாற்றம் நிறைவேற்றப்படும் என திமுக முதல்வர் மு க ஸ்டாலின் வாக்குறுதி அளிப்பாரே தவிர பின்னர் அவரால் மத்தியில் பேசி தங்களுக்கான கோரிக்கைகளை நீர்த்து போகச் செய்து விடுவார். எனவே மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி இருக்கும் பட்சத்தில் நம் கோரிக்கைகள் நிறைவேறும் என்ற நிலையில் ஜான் பாண்டியனுக்கே தங்கள் வாக்கு என்ற நிலைக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் வந்துவிட்டனர். இந்த விவகாரம் அதிமுக திமுக வேட்பாளர்களுக்கு கசிந்த நிலையில் இந்த சமூக மக்களை சந்தித்து ஒரே சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என தங்களை முன்னிறுத்தி வருகின்றனர். ஆனால் இந்த சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் வைக்கும் கேள்விகளுக்கு அவர்களிடம் பதில் இல்லை என்பதால் அவர்கள் என்ன செய்வது என தெரியாமல் குழப்பத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.